அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தன்னுடைய ஆற்றலை குறித்து, அதிகாரத்தை குறித்தும், மனிதர்களுடைய பலவீனத்தை குறித்தும் பேசுகின்ற பல்வேறு இடங்களில் இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ் ஒரு தீங்கை ஒரு மனிதனுக்கு நாடிவிட்டால் அல்லாஹுவை தவிர அதை யாராலும் நீக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு நல்லதை நாடிவிட்டால் அவனை அல்லாஹுவை தவிர யாரும் அதை நீக்க முடியாது என்று இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கெட்டது, ஒரு தீய காரியம் அல்லது நாம் கேடாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு ஏற்படுகிறது என்றால் இறைவன் அதை நாடிவிட்டால் உலகமே ஒன்று திரண்டாலும் கூட அதிலிருந்து ஒரு விடுதலையை, நிவாரணத்தை நமக்கு யாராலும் வழங்கிவிட முடியாது. அல்லாஹ் ஒரு நல்லதை நமக்கு நாடிவிட்டான் என்றால் அந்த நல்லதை இறைவன் நாடிய பிறகு உலகமே திரண்டு வழங்க நினைத்தாலும் யாராலும் அதை வழங்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. இது இறைவன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை ஒரு வரலாற்று மேற்கோளோடும் நாம அறிந்து கொள்ளலாம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை இறைவன் குறிப்பிடுகிற பொழுது அவருடைய 11 சகோதரர்களும் தன்னுடைய தகப்பனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அதிகமாக நெருக்கமாக இருக்கிறார் என்று அவர்களுடைய உள்ளத்திலே ஷைத்தான் அவர்கள் யூசுப் நபி அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சியை போடுகிற பொழுது ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். நாம் இவரை அழைத்து சென்று கொன்று விடலாம் அல்லது ஆள் இல்லாத கிணற்றில் வீசி விடலாம் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒருவர், அந்த சகோதரர்களிலேயே ஒருவர் என்ன சொல்றாருன்னா, இவரை நாம கொல்ல வேணாம், ஒரு பாழடைந்த கிணற்றுல இவரை நாம போட்டுட்டோம்னா யாராவது வழியில் வரக்கூடியவர்கள் இவரை எடுத்துக்கொள்வார்கள் என்று அவர்களில் ஒருவரையே அல்லாஹ் அப்படியான ஒரு ஆலோசனையை அந்த நேரத்தில் கூற வைக்கிறார். எல்லாரும் முதல்ல முடிவு செய்வது கொலை செஞ்சிடலாம் இவரை, அல்லது இவரை ஆள் இல்லாத இடத்துல வீசி விடலாம் என்றுதான் முதலில் முடிவு செய்கிறார்கள். அப்புறம் இறைவன் அவர்களிலேயே ஒருவரை என்ன சொல்ல வைக்கிறார் என்றால், இல்லை, இவரை ஒரு பாழடைந்த கிணற்றிலே நாம் போட்டுவிட்டால் அந்த பக்கமாக கடந்து செல்லுகிற ஏதேனும் ஒரு பயண கூட்டம் இவரை எடுத்துக் கொள்ளக்கூடும் அப்படின்னு இறைவன் பேச வைக்கின்றார். அதே மாதிரியே அவரை யூசுப் நபி அவர்களை அழைத்து செல்லுகிறார்கள். அவர் ஒரு மிகச் சிறுவர் என்பது இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. இவரை ஒரு பாழங்கிணற்றிலே அனைவரும் சேர்ந்து வீசுகின்ற அளவுக்கு மிகச் சிறியவராக அவர் இருந்திருக்கிறார் என்பதையும் இதிலிருந்து நாம அறிந்து கொள்ளலாம். அப்ப அந்த நேரத்தில் இறைவன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சிறு வயதிலேயே அறிவிப்பதாக சொல்லுகிறான். வௌஹைனா இலைஹி லதுனப்பி அன்னஹும் பிஅம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷ்உரூன். இந்த இவர்களுடைய திட்டத்தை பிற்காலத்துல அவர்களுக்கே நீங்கள் திரும்ப அறிவிப்பீர்கள், அப்போது உங்களை யார் என்றே அந்த சகோதரர்களுக்கு தெரியாது. இப்படி எல்லாம் என்னை கொண்டு போய் இந்த பாலங்கட்டுல வீசினீங்கன்னு நீங்களே பிற்காலத்துல பெரியவராக வளர்ந்து எந்த சகோதரர்கள் உங்களை வீசினார்களோ அந்த சகோதரர்களுக்கு மீண்டும் நீங்கள் சொல்லுவீர்கள். அப்போது அந்த சகோதரர்களுக்கு உங்களை யார் என்றே அடையாளம் தெரியாது, அவ்வளவு நீங்க வளர்ந்திருப்பீங்க என்று அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிக்கிறான். அதே போலவே இறைவன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவித்ததை போலவே ஒரு பயண கூட்டம் அவர்களை எடுக்கிறார்கள். பிறகு ஒரு அமைச்சருடைய வீட்டில வளர்றாங்க, ஒரு அமைச்சர் அரசாங்கத்துல மிகப்பெரிய பொறுப்பை வகிக்கிறார்கள், அரசராகிறார்கள். இப்படியாக வரலாறு செல்கிறது. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு தீங்கை ஒரு மனிதர்கள் அனைவரும் சேர்ந்து நமக்கு நாடினாலும் அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நமக்கு அவர்களால் தீங்கு செய்ய முடியும். இறைவன் நமக்கு நல்லதை நாடிவிட்டால் யார் தடுக்க நினைத்தாலும் கூட, யார் நம்மை விட்டு அந்த நன்மையை அகற்ற நினைத்தாலும் கூட, எந்த மனிதனாலும் உலகமே திரண்டாலும் கூட அவர்களால் செய்யவே முடியாது. அதைத்தான் இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு 11 பேருக்கு எதிராக, 11 பேர் ஒரு சிறியவருக்கு எதிராக நிற்கிறாங்க. அல்லாஹ் அந்த சிறியவரை காப்பாற்றுவேன் என்று முடிவெடுத்து விட்டால் இந்த 11 பேரால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை இந்த வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது எப்படியான சூழல் இருந்ததுங்கிறத பாருங்க. ஒரு பாலங்கிணற்றுல ஒரு சின்ன சிறு பையனை போட்டுட்டு போயிருந்தாங்க. அந்த நேரம் எப்படியான நேரம்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சூழலை நமக்கு அவர்களுடைய வார்த்தையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஓநாய் கூட இவரை சாப்பிட்டு விடலாம் என்று அப்படியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய காலம். ஓநாயெல்லாம் சின்ன பசங்களை தின்று கொன்று போடுகின்ற ஒரு நிலை, ஒரு காட்டு பகுதியாக இருக்கக்கூடிய சூழல் அந்த நேரத்துல நிலவி இருக்குங்கிறத யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பயத்திலிருந்து நாம் அறியலாம். அப்ப ஓநாய் எதுவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்யல, இந்த 11 பேரால எதுவும் செய்ய முடியல. வேற இவரை தூக்கி வீசிய பிறகு அவரே பயத்திலே அவருக்கும் எதுவும் ஆகல. இப்படி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு போய் சேர்க்க இறைவன் முடிவெடுத்தானோ அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டார். இதுதான் அல்லாஹுடைய வல்லமை. யார் நினைத்தாலும் சரி, எந்த மனிதர்கள் எத்தனை மனிதர்கள் தடுக்க நினைத்தாலும் சரி, எவ்வளவு பாதிப்புகள் வரிசை கட்டி வந்தாலும் சரி, அல்லாஹ் நாடிவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை ஒவ்வொரு மூமினும் இறை நம்பிக்கையாளர்களும் நாம மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை இறைவன் ஒரு வரலாற்று மேற்கோளோடு நமக்கு எடுத்துரைக்கிறார். இந்த ஆழமான நம்பிக்கை நம்முடைய மனசுல வந்துவிட்டது என்றால் எந்த ஒரு இழப்பும் நமக்கு பெருசாக தெரியாது, எந்த ஒரு நல்லதும் நமக்கு கர்வத்தையும் கொடுக்காது. இதெல்லாம் என்னால முடிஞ்சிச்சு அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வராது. ஒரு இழப்பு வருகிறது, ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுக்கு மற்றவர்களையோ அல்லது நம்மையோ கூட நம்ம பழி சொல்லிக் கொண்டு கவலையிலே நாம துக்கத்தில் மூழ்கி விட மாட்டோம். எல்லாம் அல்லாஹுடைய நாட்டம் என்கின்ற இறைவனுடைய வல்லமையை ஒப்புக்கொண்டவர்களாக நாம இருப்போம். இறைவன் இந்த நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.